சூரியன் குறித்து பல்வேறு விதமான ஆராய்ச்சிகள் 100 ஆண்டுகளுக்கு மேல் நடைபெற்று வந்தாலும் சூரியனை சுற்றியுள்ள வளிமண்டலம் குறித்த உண்மைகள் வெளிப்படாமலேயே இருக்கிறது. சூரியனின் வளிமண்டலமான கரோனா 20 லட்சம் டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலையை பெற்றிருப்பதால் தான் சூரிய கதிர்வீச்சு தீவிரத்துடன் இருப்பதும் அதனால் அவ்வப்போது பெரிய மாற்றங்களும் நிகழ்கிறது. அதனை கண்டறிவதற்காகத்தான் proba-3 என்ற விண்வெளி திட்டத்தை செயல்படுத்த ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. இந்த proba-3 திட்டத்தின் மூலம் சூரியனுக்கு அருகில் 2 செயற்கைக்கோள்களை செலுத்தி செயற்கையாக சூரிய கிரகணத்தை உருவாக்குவதன் மூலம் அதன் மேற்பரப்பில் இருக்கும் கரோனா படலத்தை ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு மையம் ஆய்வு செய்ய உள்ளது. இந்த நிலையில்தான் இந்த proba-3 செயற்கைக்கோள் இந்திய விண்வெளி மையத்தின் ஸ்ரீஹரிகோட்டா ஏவுதளத்திலிருந்து ஏவப்பட்டது. 200 கிலோ எடை கொண்ட ஒரு செயற்கைக்கோள் சூரியனின் நிழலை மறைக்கும் வகையிலும் 340 கிலோ எடை கொண்ட கரோனோகிராஃப் எனும் செயற்கைக்கோள் தொலைநோக்கியாகவும் செயல்பட உள்ளது. அதாவது செயற்கையாக சூரிய கிரகண நிகழ்வை விண்வெளியிலிருந்து அவ்வப்போது நிகழ்த்தி ஆராய்ச்சி செய்வதே இதன் நோக்கமாகும். இந்த 2 செயற்கைக்கோள்களையும் துல்லியமான பாதையில் நிலைநிறுத்தி அவற்றை ஒன்றாக பறக்க செய்து ஒரு நிலையான கட்டமைப்பு பராமரிக்கப்படும். இரண்டுக்குமான இடைவெளியில் 1 மில்லிமீட்டர் மாறுபட்டாலும் இந்த திட்டம் தோல்வியடையும். இந்த வீடியோ பற்றிய முழுமையான பதிவு எங்களுடைய சேனலை விசிட் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கலாம்.